திடீரென்று ஒரு ஆளுக்கு நிற கூடாது, டாவோட ராவா கூடாது. பதினெட்டு தசம் அஞ்சுக்கும் இருபத்தி மூன்றுக்கும் இடையில இருக்கத்தக்கதாக நாங்கள் மெயின்டைன் பண்ணினோம்டா சரி. நிறையவும் ஒரு ஒரு கிழமைக்கு ஒருக்கா பார்க்கறது நல்லா. எங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு கணக்க வருத்தங்கள் வராது. அதை நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லுவோம். தொற்றா நோய்கள் வராமல் நாங்கள் தடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒரு பத்து விஷயம் சம்பந்தமான விஷயத்தில் நான் கவனம் எடுத்தோம் என்றால் காணும். அஞ்சாவது விஷயம் எங்களோட வெயிட்டை பார்க்க வேணும். வெயிட்டை மெஷர்மெண்ட் வீட்டில் ஒரு வெயிங் ஸ்கேல் ஒன்று வாங்கி வச்சா எப்படியும் பிரியோசனம் தான். அப்போ அதை ஒருக்கா அளந்து போட்டு எங்களோட பொடி மேஸ் இண்டெக்ஸு அந்த பிஎம்ஐயை ஒருக்கா கால்குலேட் பண்ணி பாருங்கோ. கால்குலேட் பண்ணி பார்த்தால் அது வந்து பதினெட்டு தசம் அஞ்சுக்கும் இருபத்தி மூன்றுக்கும் இடையில இருக்கத்தக்கதாக நாங்கள் மெயின்டைன் பண்ணினோம்னா சரி. இதில் தான் நார்மல் பிஎம்ஐ என்று சொல்கிறது. அது கணிப்பிடுறது என்னென்னு சொன்னால் நிறைய பார்த்து கிலோகிராமில் போடுங்கோ, எத்தனை கிலோகிராம்னு பார்க்குறது. கீழே உயரத்தை பார்த்து உயரத்தின் வர்க்கம். ஒரு ஆள் உயரத்தின் வர்க்கம் என்று சொன்னால் ஒரு ஆள் ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு சென்டிமீட்டர் என்று சொன்னால் ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு தர ஒன்று தசம் அஞ்சு ரெண்டு அதால் பிரித்து விட்டால் சரி நிறைய. அப்போ நிறை நிறைக்கு கீழே உயரத்தின் உயரத்தை மீட்டரில் போட வேணும். மீட்டரின் வர்க்கம் போடைக்குள்ள பிஎம்ஐ வரும். அப்போ நாங்கள் இந்த நார்மல் பிஎம்ஐக்குள்ள தான் நிற்கிறோமோன்றது இருக்கா பார்த்து கொண்டா நல்லது. அப்போ கொஞ்சம் கூட நின்றால் நடவடிக்கை எடுத்து குறைக்க வேணும், குறைய நின்றால் நடவடிக்கை எடுத்து நிறைய கூட்ட வேணும். அப்போ ப பதினெட்டு தசம் அஞ்சு கீழே கீழே நிற்கிறதும் பிரச்சனை தான். சரி, ஆனபடியால் இந்த வெயிட்டை என்ன மாதிரி குறைக்கிறது, ஒரு வேகமாக என்ன மாதிரி குறைக்கலாம்ன்ற விஷயமும் அது ஒரு தனி டாபிக். அது அது எங்களோட Nithilam டிவியில் போட்டு விட்டேன் நான். சரிதானே, ஏழு மண்டா போய் பாருங்கோ. அந்த என்ன மாதிரி அந்த நாங்கள் ஒரு வீக்கும் என்ன மாதிரி என்ன மாதிரி சாப்பிட்டு கொண்டு வந்தால் அந்த நிறை குறைஞ்சி வருமென்ற விஷயம். அப்போ அதை பார்த்து அந்த வெயிட்டை நாங்கள் ரேஞ்சுக்குள்ளே வச்சு கொண்டு இருந்தால் நல்லா. அப்போ நிறையவும் ஒரு ஒரு கிழமைக்கு ஒருக்கா பார்க்குறது நல்லா. இது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்துட்டு திடீரெண்டு இந்த நிறை கூடி விட்டுதுண்டு தான் சொல்லுறோம். என்ன திடீரெண்டு கூடுறதில்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடுறது. கன நாளை பிறகு பார்த்துட்டு திடீரெண்டு ஒரு ஆளுக்கு நிற கூடாது, டாவோட ராவா கூடாது. சரிதானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடுறோம். அப்போ ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா பார்த்து கொண்டு இருந்தால் எங்களுக்கு தெரியும் எந்த ட்ரெண்டில் போகிறோம், நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க வேணுமென்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம்.